வணக்கம்ண்ணா, நாங்கள் வந்து எஸ்ஆர்எஸ் வேளாண்மை கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். ஃபைனல் இயர் படிக்கிறோம்.
சரிப்பா. ம்
எங்களுக்கு வந்து இப்போ ஒரு ராவே ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க ரெண்டு மாதம் கிட்ட.
ம்
அப்போ வந்து ஃபார்ம் விசிட்லாம் நாங்கள் பண்ணணும். மொத்தம் அஞ்சு ஃபார்ம் பண்ணணும். இன்றைக்கி நாங்கள் ரெட்டியார் சத்திரத்தில் எரணப்பட்டியில் இருக்க உங்கள் ஃபார்ம் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுருப்பா. ம்
நீங்கள் இங்கே என்னென்ன மாதிரியான விஷயம் பண்ணுறீங்க, எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ண்ணா.
ம் சரிப்பா சரிப்பா, வந்ததுக்கு நன்றி. உங்களோட சந்தேகங்கள் எது இருந்தாலும் கேளுங்க, நான் இப்போ பதில் சொல்கிறேன். என்னென்ன சந்தேகம் எப்படி கேட்டிங்கன்னா க கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு இப்போ மாட்டு பண்ணையில் பத்து மாடு வச்சுருக்கோம். கன்று வந்து ரெண்டு கன்று வச்சுருக்கோம்.
எத்தனை வருஷமா நான் வச்சுருக்கீங்க இந்த ஃபார்ம்?
எட்டு வருஷமாக இது நடத்திக்கிட்டு இருக்கோம்ப்பா.
இப்போ நீங்கள் என்ன ரகம் வச்சுருக்கீங்க?
ஆ ராகம்
மா மாடுலேயே நிறைய இருக்கும் இல்லைங்களா?
ஆ க கலப்பின மாடு, கச்சப்புன்னு சொல்கிறது அதுக்கு.
ஹெச்எஃப்.
ம் தமிழில் கலப்பின மாடு.
ஆ
ஆ, இதுவும்
எல்லாமே அதே தானா?
இருக்கிறது எல்லாமே ம் எல்லாமே கச்சப்பு தான், எல்லாமே கச்சப்பு.
ஹெச்எஃப் தானே? எல்லாமே ஹெச்எஃப். ஆனால் இதில் பால் அதிகமாக வரும் தானே?
தீனி போடுற பக்குவம் தான் இருக்குது. இது நாட்டு மாடுகள்.
என்ன தீனி போடுவீங்க?
வெள்ளைச்சோளம், ஓஎஃப்எஸ்,
வெள்ளச்சோளம்.
ஓஎஃப்எஸ்ன்னு ஒரு விதை ரகம் இருக்குப்பா. அது மாதம் மாதம் தண்ணி விட தண்ணி விட தளைஞ்சிக்கிட்டு இருக்கான், அதுவும் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
நீங்கள் எதுவும் வளர்க்குறீங்களா?
சூப்பர் நேப்பியர் ஆ இருக்குப்பா.
சூப்பர் நேப்பியர்.
ஆ சூப்பர் நேப்பியர்
நான் கோஎஃப்எஸ்ன்னு சொன்னீங்களா, அதில் வெரைட்டி பேர் ஆறா இல்லை?
இருபத்தெட்டுப்பா.
இது இப்போ நீங்கள் போடுறீங்கன்னா வர ஒரு வருஷத்துக்கா இல்லை ஆறு மாதத்துக்கா வெட்டி விட்டு வெட்டி விட்டு இது பண்ணுவீங்க?
இரிகேஷன் பண்ணுறதை பொறுத்து வளருமாமா?
அது தொடர்ந்து அறுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு அதை அறுக்கலாம்.
ஒரு வருஷம்.
ஓஎஃப்எஸ் சூப்பர் நேப்பியர் வந்து ரொம்ப நாளைக்கு ஒரு மூணு வருஷத்துக்குள்ள அறுத்துக்கிட்டு இருக்கலாம். தண்ணி கரெக்டாக பக்குவம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா
தண்ணி பக்குவம் மட்டும் போதுமா இல்லை வேறு ஏதாவது
தண்ணி பக்குவம், மற்ற உரப்பக்குவம் எல்லாமே இருக்குது. அதுக்கு கொஞ்சம் உரம்பெல்லாம் நம்ம போடுறது இல்லப்பா, எல்லாமே மாட்டு சாணம் தான்.
உரம்லாம் என்ன போடுவீங்க? மாட்டு
உரங்கிறது போடுறதில்ல, மாட்டு சாணம் காட்டில் கொண்டு போய் போட்டுருவேன். உழவு ஓட்டும் போது ஃபுல்லாக கொண்டு போய் போட்டோம்னா அதே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு நம்ம உரமே வைக்காமல் இந்த மாட்டு சாணத்தை வச்சு அந்த வெள்ளாமையை எடுத்துடுறது.
இது எப்படிங்க ஆரம்பிச்சீங்க ஃபஸ்ட்டு இந்த மாடு?
நீங்கள் என்னென்ன
நம்ம ஆரம்பிச்சது விவசாய சம்மந்தப்பட்ட ரெண்டு மாடு வச்சுருந்தா நம்ம வெளியில் வேலை செய்கிறதுக்குள்ள நம்ம தோட்டத்துலேயே நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு மாட்டு பண்ண ஆரம்பிச்சதா எட்டு வருஷம் ஆச்சுப்பா. ரெண்டு மாட்டில் ஆரம்பிச்சது.
மாடுல இருந்தா
வேறு எதுவும் இல்லை, வேறு விவசாயமும் பண்ண மாட்டேன்.
cow farm.
மாடுகளுக்கு தான் எல்லாமே. அந்த காடெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு மேயறதுக்காண்டி தான் போட்டிருக்கேன் எல்லாமே.
எத்தனை ஏக்கருங்க?
மொத்தம் நம்ம பத்து ஏக்கர், பத்து ஏக்கர்.
பத்து ஏக்கர். பத்து ஏக்கர்ல என்னென்ன போடுவீங்க?
வெள்ளைச்சோளம், கோயாஃபஸ் ரெண்டு தான் அதிகமாகும்.
ரெண்டு தானா? மாட்டு தீவனத்துக்காக மட்டும்.
அப்போ சூப்பர் நேப்பியர்
மாட்டு தீவனத்துக்காக, மாட்டுக்காக தீவன முறையில் எடுக்கணுங்கிறதுக்காக.
ஃபஸ்ட்டு வந்து நிலத்தை உழுதுட்டு இது விதைச்சி விட்ருவீங்க. உரத்துக்கு பதில் இந்த மாட்டு சாணத்தை போட்டுருவீங்களாண்ணா?
ஆ ஆமாம்,
இந்த தண்ணியெலாம் கிணத்துல இருந்து எடுத்துக்கிறீங்க.
கிணத்துல இருந்து தான் மானாவாரியாகவும் மழை பெஞ்சாலும் அது நல்லா வந்துடும். நம்ம தண்ணி இல்லாத நேரத்தில் கிணத்துல இருந்து
அறுவடை பண்ணுறதுக்கு ஆள் கூப்பிட்டுப்பீங்களா இல்லை மிஷினா?
நம்மளே அறுத்து போடுறது.
அது அந்த ஒவ்வொரு நேரத்துக்கு சரி சரி.
நம்மளும் கண்டினியூவாக டெய்லியாக இருக்கிறது தானே. அப்போ அடைஞ்சி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி கூரை அமைப்பில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெள்ளைச்சோள நாற்றுக்கு தான் வைக்க முடியுமே ஒழிச்சு அந்த கோயம் பஸ்ஸு சூப்பர் நேப்பியர்லாம் வைக்க முடியாது.
பச்சை தீவனம் வைக்க முடியாது. அப்பைக்கப்ப அறுத்து அந்த இது போடுவோம்.
ஆமாம், பச்சையாக அப்பைக்கப்பா இருக்கிறதுக்கு அந்த கோயா பஸ்ஸு சூப்பர் நேப்பியர்.
அதை வெட்டி போடுறதுக்கு மிஷின் வச்சுருக்கீங்களா?
கையில தானாண்ணா?
வெட்டி போடுறதுக்கு எங்கள் மிஷின் இருக்கு இருப்பா.
அது என்ன மிஷின் பேர்?
அது சாப் கட்டர்னு சொல்லுவாங்க. அந்த வெட்டி போடுறதுக்கு சாப் கட்டர்னு பேர்.
ஓகேங்க. அது எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா இப்போ நம்ம முன்னே வாங்கும்போது இப்போ ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது உங்களுக்கு வந்தோடனே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்களா?
பரவாயில்லம்மா. தீனி இப்போ தீவனம் வந்து இறையாது. இந்த இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காடியில் அப்படியே போட்டதுனால இறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, கழிச்சு வைக்க அதை வெட்டி போட்டுட்டோம்னா கடிக்காது. மிச்சம் இருந்தாலும் அப்புறம் தின்னுக்கும். அல்லது திங்கிற மாட்டுக்கு அதை கொண்டு போய் வச்சிடலாம். அதிகமாக தீனி எடுக்கிற மாட்டுக்கு மற்ற மாடுகள் கழிக்கிறத நம்ம கொண்டு போயும் வச்சுக்கலாம்.
இது மாதிரி மட்டும் தான் கொடுப்பீங்களாண்ணா, இல்லை தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி எதுவும்?
கம்பெனி தீவனமும் கொடுக்குறோம்ப்பா. அது குச்சி தீவனம்னு சொல்லுவோம்ல, இந்த கேஎஸ்ஸு எஸ் எஸ்கேஎம்னு சொல்கிறோம்ல, அந்த தீவனமும் கொடுக்குறோம். அது அளவான முறையில் தான் கொடுத்துக்கிறது. மாடு ஆரோக்கிய குறைபாடு வரக்கூடாதுன்னு.
அது எவ்வளோங்கண்ணா கொடுப்பீங்க ஒரு மாட்டுக்கு?
அது ஒரு மாட்டுக்கு ரெண்டு கிலோ அல்லது ரெண்டரை கிலோ தான் ஒரு நேரத்துக்கு. ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ கொடுக்குறோம். மந்த்லி இன்கம் கரெக்டாக சராசரியாக சொல்ல முடியாதுமா. இப்போதைக்கு ஒரு பத்து மாடு வச்சுருக்கான். இதில் செனை நின்றுட்டா பால் எடுக்க முடியாது.
ம்.
மூணு மாதத்துக்கு நம்ம நிப்பாட்டணும். அப்போல்லாம் பால் அதில் கறக்க முடியாது. அப்புறம் ரெண்டு மாடு செனை நின்றுச்சுன்னா ஆறு மாடு ஆயிடும். கன்று போடுற போட்டவொடனே ஒரு மூணு மாதத்துக்கு தான் பால் நல்ல பால் எடுக்க முடியும்.
ஆ.
மூணு மாதம் கழித்து சினை ஆயிருச்சுன்னா அந்த பாலோட அளவுகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு மாடு உதாரணத்துக்கு இப்போ பத்து லிட்டரு கறக்குதுன்னா அது சினை ஆயிருச்சுன்னா ஒவ்வொரு லிட்டரு அப்படியே குறைய ஆரம்பிக்கும். குறைந்தது ஒரு நாலு லிட்டரு அஞ்சு லிட்டரு வரைக்கும் ஒரு நாளைக்கு கறக்கலாம். அந்த ஒரு ஏழு மாதம் சினையாகிற வரைக்கும் பாலை நிப்பாட்டுற கட்டாயம் வரும்போது ஒரு நாலு லிட்டரு அஞ்சு லிட்டரு தான் நம்ம எடுக்க முடியும். நம்ம தீனி பக்குவம் அவ்வளோதான் கொடுத்து வச்சுருக்கோம். ஒரு மாடு பத்துலேருந்து பதினஞ்சு லிட்டரு கறக்கிற அளவுக்கு தான் மாடே அந்த அளவுக்கு தீவன முறையை கொடுத்து வச்சுருக்கு. அதிகமாக போட்டு அது ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆரோக்கிய குறைபாடு அதுக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு லெவலாகவே அளவான தீனியும் கொடுத்து கம்பெனி தீவனமும் அளவாக கொடுத்து ஒரு பத்து லிட்டரு பாஞ்சு லிட்டரு கறக்கிறத தான் வச்சிருக்கு மாடுகள் எல்லாத்தையும்.
இப்போ பால் கறக்குதுன்னு கறக்குறீங்கன்னா அதை
இங்கே
ம்
வந்து எந்த மாதிரி இடத்துல கொடுப்பீங்க? வீடு வீடு கொண்டு போய் கொடுப்பீங்களா இல்லை?
அப்படி இல்லை இல்லைப்பா, நம்ம சொசைட்டிக்கு நேரடியாக கம்பெனிக்கு ஏற்றிடுறது.
சொசைட்டியா?
சொசைட்டி.
ம்
எவ்வளோங்கண்ணா ஒரு லிட்டர் மா சொசைட்டியில் எடுக்கிறாங்க?
இப்போ வந்து முப்பத்தி அஞ்சு ரூபான்னு எடுக்கிறாங்கப்பா.
முன்னாடி
முன்னெல்லாம் ரொம்ப கம்மி.
எப்படி கறப்பீங்க பால்?
ஆ
பால் வந்து மிஷினில் கறந்துக்கிறதுப்பா.
கையில
ஒரு சில நேரத்தில் நம்மளும் கறந்துக்குவோம்.
மிஷினில் கறக்கறனால அது மடிக்கு எதுவும் பிரச்சனை?
ஒன்றும் பிரச்சனை வராது. கரெக்டாக ப்ரெஷர் மட்டும் கரெக்டாக வச்சுட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது.
என்ன ப்ரெஷரில் இருக்கு?
ப்ரெஷர் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். அதீத ப்ரெஷர் கொடுத்தோம்னா மாட்டுக்கு ஆரோக்கிய குறைபாடு வர்றதுக்கு இருக்குது. ரொம்ப ப்ரெஷர் கம்மியாக இருந்துச்சுன்னா பாலை இழுக்கக்கூடிய தன்மை வராது. அது லெவல் வந்து ஒரு முந்நூற்றம்பது நானூறு நானூற்றம்பதுக்கு மேலே போகக்கூடாது.
எத்தனை நிமிஷங்கள கறந்து முடிக்கும்? ஒரு மாட்டுக்கு எத்தனை நிமிஷங்கண்ணா?
ஆ, எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாடு பத்து நிமிஷம் கறக்குதுன்னா, கையில் நம்ம ஒரு பத்து நிமிஷம் கறக்கிறோம்னா மிஷினில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கறந்துடலாம்.
சின்ன அஞ்சு நிமிஷம்.
டைம் சேவிங்.
பண்றது மூலமா அதுக்கு இரிட்டேஷன் அதிகமா இருக்கும்.
இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ப்ரெஷர் கம்மி பண்ணுறனால அந்த மாதிரி இருக்காது.
ஒரு ரெண்டு நாளைக்கு என்னப்பா
ப்ரெஷர் நம்ம குறைச்சி யூஸ் பண்ணனால அந்த மாதிரி இரிட்டேஷன்ஸ் எதுவும் இருக்காது.
கரெக்டாக மெயின்டைன், அது அது இது சரியாக இருக்கணும்.
மைண்டு
குறையவும் கூடாது, கூடவும் கூடாது.
வேற மாட்டுக்கு நோய் பூச்சி இந்த மாதிரி ஏதாவது
நம்ம தீவன முறை, ஆரோக்கியமான தீவன முறையை கொடுத்துட்டாவே எந்த நோயும் வராதுமா.
இது வரைக்கும் ஏதாவது வந்திருக்காங்க?
வந்திருக்கு இயற்கையாக எல்லாத்துக்கும் வர்ற காய்ச்சல் தலை
ஆனா அம்மை நோய் வந்து மொ- பொதுவா எல்லா மாட்டுக்கும் வரும்னு சொல்லுவாங்க.
வரும் சொல்லுவாங்க.
வருமா. தடுப்பூசி நம்ம முன்னெச்சரிக்கையாக போட்டுறணும். நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து அவங்களே வந்து போட்டு விட்டு போயிடுவாங்க.
போட்டு விட்டு போயிடுவாங்க.
கவர்மெண்ட் அவங்களே வந்துடுவாங்க.
நீங்க எழுதி கொடுக்கணுமா இல்ல நீங்க போய் கூப்பிடணும்? சரி சரி.
நம்ம மாடுகளுக்கு இந்த ஏரியாவில் எங்கே தடுப்பூசி அந்த அவங்களுக்கு எப்போ போடணும்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியுமோ அப்போ வந்து அவங்களே போட்டு விட்டு போயிடுவாங்க.
காசு
காசு ஃப்ரீயா?
எதுவுமே காசெல்லாம் வாங்க மாட்டாங்க, ஃப்ரீயாக கொண்டு வந்து போட்டு விட்டு போயிடுவாங்க.
எத்தனை மாட்டிக்கு ஒரு தடவை வருவாங்க?
இப்ப சென்னை
மாதத்துக்கு வருஷத்துக்கு ரெண்டு தடவை மெயினாக வந்துடுவாங்க.
வருஷத்துக்கு ரெண்டு தடவை.
வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்துடுவாங்க தடுப்பூசி போட.
சென்னையில வந்து காளை மாடு வந்துச்சு அப்படின்னா அதை வித்துருவீங்களா?
ஆமாப்பா, அதனால நமக்கு ஒரு லாபம் அப்படிங்கிறது அடுத்து பண்ணக்கூடிய தன்மை அந்த இதில் இல்லை.
வித்துருவீங்க, எந்த பயன் கம்மி.
பொட்டை கன்று போட்டால் வச்சுக்குவோம். அதுக்கு பேர்
அது எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறீங்க?
அது ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரத்துக்குள்ளே வித்துடலாம். அது சின்ன
ஒரு மாடு எவ்வளோ போகும்?
தலையீத்து கிடேரினா ஒரு அளவாக மொத மொத கன்று போட போகுதுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் முன்ன பின்ன வாங்கலாம். ரெண்டாம் நீத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கன்று போட்டு ரெண்டாவது கன்று போடும்போது அது ஒரு அறுபதாயிரம் ரூபான்னு வாங்கலாம். இது வந்து பல்லு சேர்ந்ததும் இருக்குது. தலையீத்துங்கிறது பல்லே போடாதது. இப்போ தெரியும் உங்களுக்குலாம், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு பல்லு ஆறு பல்லு வரைக்கும் நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கலாம். ஒரு அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ரூபா கொடுத்து வாங்கலாம். அதுக்கு மேலே பல்லு எல்லா பல்லும் எட்டு பல்லும் போட்டுருச்சுன்னா விலை கம்மியாகும், தலையீத்து அளவுக்கு வந்துடும். ஆனால் ஒரு மாடு வந்து இருபத்தி ஐந்து வருட காலம் ஆயுள் உள்ளது.
இந்த பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்லாம் போட்டிருக்கீங்க மொத்தமா?
அது அதிகமாக வந்துருக்குப்பா. அதெல்லாம் இப்படியே
சொல்லுங்க எவ்வளோ வருமானம்,
சும்மா குத்த மதிப்பு.
இப்போ நமக்கு காடே ஒரு பத்து ஏக்கர் வேணும்.
எவ்வளோ போகுது?
இந்த பத்து மாட்டுக்கு காடே பத்து ஏக்கர் தேவைப்படுது. அது நமக்கு இருக்கணும் கண்டிப்பாக. தண்ணி வசதி மாட்டு பண்ண வச்சா தண்ணி வசதி மெயினாக இருக்கணும்.
ம்
ஒரு மாடு ஐம்பதாயிரம் ரூபா கணக்கு வச்சுக்கோங்க தோராயமாக. பத்து மாட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்துடும்.
கொஞ்சம்
அது இல்லாமல் அதுக்கு உண்டான உபகரணங்கள், வேலையாட்கள், நம்ம செய்கிற வேலைகள்.
மாடர்னைஸ் பண்ணோம்னா கொஞ்சம் அதிகமா அதிகமா போக போக மிஷின்லாம் வாங்கினோம்னா அதிகமா வரும்.
ஆமாம் ஆமாம், மாடுகளுக்கு மட்டும் ஒரு பத்து லட்ச ரூபா வந்துடும். அது அஞ்சு லட்ச ரூபா வந்துடும்.
நீங்க ஏதாவது ட்ரைனிங் ப்ரோக்ராம் போய் சேர்ந்துருக்கீங்களா?
இல்லைப்பா, நம்ம எது எதுலேயும் அட்டன் பண்ணதில்லை.
எங்கேயாவது போயிட்டு ஏதாவது அட்டன் பண்ணீங்களா?
நமக்கு பிறப்புல இருந்து அந்த ஜீன் கொஞ்சம் இருக்குது. அதனால இதை வச்சு நம்ம கற்றுக்கிட்டோம்.
இல்ல நீங்க இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா இப்போ இப்போ பால் எடுத்தீங்கன்னா நீங்களே அதை வேல்யூ அடிஷன் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம். இந்த கால்நடைன்னு சொல்லிட்டு தனியாலாம்
இப்போ அப்படின்னா நம்ம பால் பால் வந்து நீங்கள் இப்போ வந்து நம்ம வீடு வீட்டுக்கு போய் ஊற்றும் போது நமக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஊற்றுறீங்களா, வீடு வீட்டுக்கு ஊற்றும் போது ஐம்பது ரூபாய்க்கு ஊற்றலாம். அதில் நமக்கு லாபமா?
ம் ம்
அது இப்போ சப்போஸ் ஒரு நாளைக்கு அந்த பால் மிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை வேல்யூ அடிஷன் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பொருளாக கூட மாற்றி அதை நம்ம கடையில் விற்றுக்கலாம்.
அது நீங்க பண்ணுவீங்களா?
அந்த மாதிரி
மில்க் பேஸ்டு
இல்லை
பண்ணும்போது உங்களுக்கு
ப்ராடக்ட் நிறைய.
பண்ணுறது இல்லைப்பா. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயந்தான், தப்பு இல்லை.
ஆ
ஆனால் நம்ம இங்கே இருக்கிற வேலை பொருள் இதுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த வேலையை செய்ய முடியாது. இந்த வேலைக்கு இன்னொரு ஆள் போடுற மாதிரி வருது. அதனால நம்ம மொத்தமாக எல்லாத்தையும் கம்பெனிக்காரங்களுக்கு கொடுத்துட்றது.
இது உங்களுக்கு ஓகேவா இருக்குங்களா? மொத்தமாக கொடுத்துட்டு இது பண்ணுறது
மொத்தமா
விவசாயம்னாவே ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்குதுப்பா.
இருக்கதான் செய்யும்.
நாங்க வந்து என்ன சொல்றோம்னா,
இது வந்து நம்ம ஜீர்ணிக்கிற முறை தான். கணக்கு பார்த்தோம்னா சம்சாரியை பொழைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. விவசாயத்தில் கணக்கு பார்த்து செலவு பண்ணோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னமும் வருது, நமக்கு கூலி கிடைச்சா போதும், நம்ம சொந்த சுய தொழில் அப்படிங்கிற மைண்டில் இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
மாசத்துக்கு எவ்வளவு வரும்?
மாதத்துக்கு பத்து மாட்டுக்கு நல்லபடியாக வருமானம் வருது அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா வரும்ப்பா.
கையில் நிற்கிறதுங்களா இல்லை செலவெல்லாம் போக்குவாங்களா?
கையில் நிற்கிறதுன்னு கூட வச்சுக்கோங்க.
ஓகே.
ஆனால் இது வந்து நிரந்தரம் இல்லை. நல்லா பால் கறக்கும் போது இந்த வருமானம் வந்துடும். அதே இது சென்னை நின்று எல்லாமே பால் குறையிற மாதிரி தீவன பற்றாக்குறையெல்லாம் வந்துருச்சுன்னா ரூபாய்க்கு வந்துடும், இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துடும்.
அந்த சாப் கட்டரை அந்த மிஷின்ல எவ்வளோண்ணா வந்துச்சு?
சாப் கட்டர் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரும்ப்பா.
ஆ
பால் கறக்கிற மிஷினு முப்பதுலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து டெலிவரியோடு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா வந்துருச்சு.
ஓகே.
அது அந்த மிஷின் அது ஒர்க் பண்ணுறதுக்காக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் தேவையா இல்லை நார்மலாக ஸ்விட்ச் போட்டால் ஒர்க் ஆகும்?
அது ஆரம்பத்தில் கொஞ்சம் பழகணும். நம்ம முத கொஞ்சம் கொஞ்சமாக அது பழகணும். வாங்கி வச்சிட்டோம்னா பழகிக்கலாம் நம்மளே. இல்லைன்னா அவங்களவே கூப்பிட்டா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் கட்டி எப்படி எப்படி செட் பண்ணுறதுன்னு அந்த கம்பெனிக்காரங்களே வந்து சொல்லி கொடுத்துட்டும் போயிடுவாங்க.
உங்கள் வீட்டில் எத்தனை பேருங்கண்ணா? அக்கா ஒரு ஆள், இன்னும்
பாப்பா ஒருத்தர் இருக்காங்க, படிக்கிறாங்க, நைன்த்து படிக்கிறாங்க.
என்ன பண்றாங்க?
ஒய்ஃப் நேம்னா?
நந்தினி.
பாப்பா நேமுங்கண்ணா?
உதயராகா.
தமிழ் பேரு.
என் பேர் சடையாண்டி, புனைப்பெயராக sanjeevan வச்சிருக்கேன். புனைப்பெயர் அது நமக்கு விருப்பப்பட்ட பெயராக வச்சிருக்கேன் எல்லாத்துக்கும்.
அதனால சஞ்சீவ் ஃபார்ம்னு வச்சுட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அது எல்லாம் யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் எல்லாத்துக்கும்
அண்ணா உங்கள் வயசு?
ஆனா உங்க வயசு
sanjeevan தான். நாற்பத்தி ஏழு,
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
எயித் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கப்பா.
அவங்க
அவங்க நைன்த்து, பாப்பாவும் இப்போ நைன்த்து படிக்கிறாங்க.
ரேடியோ எதுவும் கேட்டிருக்கீங்களாங்கண்ணா இதுக்கு முன்னாடி இந்த இதை பற்றி?
இப்போ கவு ஃபா கவு ரிலேட்டடாக இந்த ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்குலாம் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து ரேடியோவில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
ம் ஆ எதுவும் கேட்டதில்லைப்பா, அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்டது.
ஆனால் நாங்கள் ஒன்று சொல்கிறோம், அந்த சாணி இதெல்லாம் எடுக்கிறீங்கல்ல, உங்களுக்கு மிச்சம் இருந்துச்சுன்னா அதை மொத்தமாக போட்டு சாணம் தயாரிப்பாங்க, இது திண்ணூறு தயாரிப்பாங்க.
ம் சொல்லுங்க. ம்
அப்படி இல்லைன்னா ஏதாவது உரம் செய்யலாம். இப்போ நீங்கள் சும்மா போட்டுக்கும்போது இந்த இந்த இதெல்லாம் மக்கிருங்கள்ல, இதை எடுத்து வச்சிருப்பீங்கல்ல, அதுக்கு ஒரு பெட்டு மாதிரி சும்மா ஒரு நீங்கள் போய் கேட்டிங்கனாலே அந்த ஏஓ ஆஃபீஸ் இதுலலாம் சப்சிடியில் அந்த உரம் பையே தருவாங்க.
ம்
ஃபுல்லாக நெட்டுக்கு நெட்டு இருக்கும் பெருசாக.
ம் ம்
அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் குழியை தோண்டிட்டு அதை போட்டுட்டு அப்பைக்கப்போ வர வேஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த சாணத்தை வந்து கரைச்சி, அதை வெறும் கரைப்போம், மிச்சம் இருக்க சாணத்தை தண்ணியில் கரைச்சி
ம் ம்
இல்ல மாட்டோட கோமியத்துல கரைச்சி
ஊற்றிட்டீங்கன்னா அது ஒரு நமக்கு வந்து வெர்மி கம்போஸ்ட் ஆகிட்டே இருக்கும், தொழு உரமாக ஆகிட்டே இருக்கும்.
ஆகிட்டு இருக்கு ஆகிக்கிட்டு இருக்குங்க. அது நல்ல விஷயம் தான், அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. நம்ம நேரடியாக அப்ளை பண்ணுறது சாணியை
அதாவது சும்மா நீங்க உங்க நிலத்துக்கு அப்ளை பண்றத நீங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருமானம்
தயாரிக்க ஆரம்பிச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சைடு
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம்
கொஞ்சம்
வருமானம் வரும்.
வருமானம் ஆகாது. அப்புறம் நம்ம உரம் போட்டாகணுமே, நம்ம வெளியில வாங்கணுமே, அதனால
சைடு வருமானம் வரும்ல.
மிச்சம் மீதி இருந்தா
மிச்சம்
நேரடியாக போடுறது.
மிச்சம்
இருக்கிறத போட்டு
ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், நான் உரமே வாங்கினது இல்லை.
ஏதாவது இருந்தா
இந்த காட்டுக்கு உரமே இது நான் வரைக்கும் எட்டு வருஷமா போட்டதே இல்லை. இந்த ஒரே ஒரு சாணியை மட்டும்தான் போட்டு உரமா அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ அங்கிட்டு கணக்கு பார்க்கும்போது இது சரியா இருக்கு.
சரி.
ஒவ்வொருத்தவங்க மைண்டு நமக்கு இது சௌகரியமா இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு அது தெளிவா
ஆ ஆ
உரம் வாங்குற காசுக்கு பதில் நம்ம நிலத்தை அப்படியே ஆர்கானிக்காகவே
இருக்கு. ஆமா
இதோடய நீங்க
வச்சுக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆர்கானிக்காவே வச்சுக்கிறது.
மருந்துங்கிறது அவ்வளோ சீக்கிரம் போனதும் இல்லை. கலப்புரம் எதுவுமே போட்டதில்லை நான், எல்லாமே இதுதான்.
மத்தபடி களை இது அடிக்கணும்னா ரவுண்ட் அப்
நான் களைக்கெல்லாம் களைக்கிறது அடிக்கிறதே இல்லை.
அடிக்கிறதே
இந்த நிலத்துல ஃபுல்லாக ரவுண்ட் அப் தான். இந்த பூண்டு செடி தான் அதிகமாக இருக்கும்.
இது பயிர்களுக்கு மட்டும்தான் அடிப்பேன்.
ஆ
ஏன்னா காடு புல்லு எல்லாம் இறந்து போயிருச்சுன்னா இப்போ ரவுண்டப் அடிச்சு விட்டோம்னா புல்லுகள்லாம் செத்துருச்சுன்னா மாடுகளுக்கு தீனி இல்லாமல் போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால அதை தொடர்றதே இல்லை.
பச்சை தீவனம் போடுவீங்க தானே அறுத்துன்னு வந்து, அது எத்தனை கிலோங்கண்ணா வரும் ஒரு மாட்டுக்கு?
ஒரு மாட்டுக்கு முப்பது கிலோ பக்கத்தில் கொடுக்க வேண்டிய தருணம் வந்துடும். முப்பது கிலோ குறைந்தபட்சம் கொடுத்தாங்கன்னா ஒரு
ஒரு நேரத்துக்காங்கண்ணா?
ஒரு நாளைக்கு
நாளைக்கு அதிகபட்சம் ஐம்பது கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். கழிக்கு மாடுகள்
கழிச்சு தான் போய் எடுத்து வச்சுருவீங்களா?
கழிச்சுன்னா காட்டுக்குள்ளேயே கொண்டு போய் இறைச்சிடுறது. இல்லைன்னா வேஸ்ட்டாக இங்கே அதிகமாக திங்குங்களா அந்த மாட்டு வச்சுருந்தா அந்த தீனியை அது அதுகள் அதிகமாக சாப்பிடக்கூடிய மாடுகள் அதுக்கு தான் அதிகமாக போடணும்.
செனையாக இருந்தால்
ம் சென மாடு தான்ப்பா, அது செனப்பா, அது செனை.
ஆ இதுமாண்ணா
ரெண்டுமே
இது கன்று போட்டுருச்சு, ஒரு மூணு மாதத்துல ஆகுது.
இது இது போட்ட கண்ணுங்களாங்கண்ணா? நாட்டு மாட்டு கண்ணு.
அது போட்ட கன்று, அது அது சனியா.
இது நாட்டு மாட்டு கண்ணுங்களா?
இது நாட்டு மாடு இல்லை, நம்ம ஊசி போட்டு எடுத்துருக்கோம்.
நீங்கள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு நாட்டு மாடு தேவைன்னா ஒரு முதையே ஆரம்பத்திலேயே கலப்பின மாட்டு ஊசி போடாமல் தலையீட்டு கிடையாது ஊசி போட்டு எடுத்தது.
சரி சரி.
மொதல் ஊசிலேயே அது நின்று நாட்டு மாட்டாக போட்டுருச்சு.
அந்த மாட்டுலயே போட்டா நாட்டு நாட்டு மாட்டுக்கு போட்டீங்களா?
இந்த அங்கே படுத்துருக்கு பார்த்தீங்களா செவல மாடு, அந்த மாட்டில் போட்டது.
ஆ ஆ
அது வந்து சாகிவால் கிராஸு. அது ஆமாம், நாட்டு மாட்டு இனத்தோட கிராஸு.
சாகிவால்.
அதில் போட்டு எடுக்கவும் ஓரளவுக்கு தெளிவாக வந்துருச்சு. இந்த மாடுகளில் போட்டிருந்தா அவ்வளோ தெளிவாக வந்திருக்காது.
உங்களுக்கு இதில் எதுவும் கஷ்டம் வந்து நடத்தும் போது சில இதில் சில நாள் தண்ணி பற்றாமல் இதாகிடுது, அது எதுவும் இருக்கா?
கண்டிப்பாக அந்த வருத்தங்கள்லாம் நிறைய இருக்குப்பா.
கன்ஸ்ட்ரைன்ஸ்லாம் நிறையா இருந்திருக்குமே.
விட்டுட்டு ஓடி போயிடலாங்கிற மைண்டு கூட வந்துருக்கு ஒரு சில நேரங்கள். வழி இல்லை, இருக்க வேண்டிய கட்டாயம் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு மேம்பட்டு வர்றது மனசு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விட்டுட்டு போகக்கூடாதுங்கிற மைண்டு, இதை விட்டுட்டு வேற எங்கே போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இங்கேயே தான் இருக்கிறது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இங்கேயே இருந்து அதை சமாளிச்சுக்கிறது.
அண்ணா, இப்போ சீம்பால் வந்துச்சுன்னா அதே கறந்து கொடுப்பீங்களா இல்லை கண்ணுக்கே அப்படியே கொடுக்குறது?
சீம்பால் ஒவ்வொரு மாடு அது கொடுத்தாங்கப்பா. எல்லா மாடும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சீம்பாலே ஒவ்வொன்றும் அஞ்சு அஞ்சு லிட்டர்லாம் வரும். எல்லா மாடும் அஞ்சு லிட்டர் கொடுக்காது, ஒவ்வொன்றும் அரை லிட்டர் கொடுக்கறதுலாம் இருக்குது. ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு தான் சீம்பால் வரும். அப்புறம் பால் தெளிஞ்சிடும். கண்ணுக்கு வந்து டெய்லி ஒரு காலையில் சாயந்தரமும் ஒவ்வொரு லிட்டர் கொடுத்தாகணும். மெயினாக கண்ணுக்கு காலையில் ஒரு லிட்டர்னாச்சும் சாயந்தரம் ஒரு லிட்டர்னாச்சும் ஒரு பாலைனாச்சும் விட்டுறணும். அப்போ தான் அது கண்ணு நல்ல தரமாக வளரும்.
சரிங்க, இங்கே வந்து நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொன்னதுக்கு நன்றி.
சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் சொன்னதில் எங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
எங்கள் எஸ்ஆர்எஸ் க வேளாண் தொழில்நுட்ப கல்லூரி சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
சரிம்மா, சரி, நல்லது நல்லதும்மா,
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நல்லதும்மா. வாங்க வாங்க
நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
வாங்க.